ம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம வீட்டு புது வீட்டுக்கு வந்துட்டோம். இப்போ தான் ஓரளவு பொருள் வந்து உள்ளாரையெல்லாம் அசம்பிள் பண்ணியிருக்கோம். நான் வெளியில் இன்னும் எடுத்து வைக்கல. இன்றைக்கி நைட்டு எங்களோட நைட்டு சமையல் தான் பார்க்க போகிறீங்க. நம்ம புது வீட்டில் முதல் நாள் இரவு சமையல் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. சாப்பாடு வச்சுட்டோம், சுட சுட சாப்பாடு வச்சாச்சு. மதியம் கொஞ்சம் சாப்பாடு வச்சது இருக்குது, இப்போ கொஞ்சமாக சாப்பாடு வச்சேன். இங்கே வாப்போம். அப்புறம் வந்துட்டு சிம்பிளாக வந்துட்டு மாங்காய் வத்தை போட்டு வத்த குழம்பு வச்சுட்டேன். அப்புறம் அங்கே நம்ம பெரிய வீட்டுக்கு போயிட்டு இப்போ தான் வந்தாங்க. அங்கே வந்துட்டு அக்கா குழம்புலாம் கொடுத்துட்ருக்காங்க பாருங்க ஒயர் குடையில். இருங்க என்னென்ன கொடுத்துட்ருக்காங்கன்னு பார்ப்போம். சாம்பார் சாம்பார். ஆமாம், இது என்ன குழம்புமா?
என்ன புளியோதரை பண்ணாங்க.
ம் பும் புளிக்குழம்பு சாம்பார் எல்லாம் அக்கா வச்சு கொடுத்து விட்டுருக்காங்க. ஏன்னா இங்கே வேலை பார்த்துட்டு இருக்கோமா, சாப்பாடு மட்டும் வச்சாச்சுன்னு சொல்லியிருப்பாங்க போல். அதனால தான் சாப்பாடு இங்கே வச்சுட்டோம். குழம்பு ரெண்டுமே நம்ம பெரிய வீட்லேருந்தே வந்துருச்சு. நான் இப்போ ஏன் கொஞ்சமாக வச்சேன்னா, மகேசக்காலாம் காலையில் நெ அதுலேருந்து கையெடுப்பு அமைக்கக்கூடாது. நான் ஏன் இப்போ வத்த குழம்பு வச்சேன்னா, காலையில் மகேசக்கா அக்காலாம் நேரமாக வீட்டுக்கு கிளம்புறேன்னாங்க. சரி காலையில் சாப்பாடு மட்டும் வச்சு அவங்க சாப்பிட்டுட்டு போவாங்கன்னு தான் இப்போயே கொஞ்சம் குழம்பு வச்சுட்டேன். இப்போ வாங்க நம்ம சாப்பிட்லாம். போயிட்டு வெயில் வெளியில் அப்படியே ஃபுல்லாக காட்டிட்டு வாடி. காட்டிட்டு அப்படியே இங்கே கொண்டு வந்து பத்திரமா.
அங்கே அண்ணன் காட்டு இல்லை, ஒன்றுமே இல்லை. சரி, இருட்டா இருக்கு. அவங்க போயிட்டாங்களா? இல்லை, அவங்க போயிட்டாங்களா? அவங்க போயிருக்குமா?
அக்கா வாக்கா, நீங்களும் வாங்க, கை கழுவிட்டு வாங்க, சேர்ந்து சாப்பிட்ருவோம் எல்லாரும்.
ஓகேவாக்கா?
நான் உங்களுக்கு சாம்பார் ஊற்றவா?
ம்
சா பபுளு சொல்கிறான் ஃபஸ்ட்டு சா புளி குழம்பா, அப்புறம் சாம்பாராம், அப்புறம் வந்து நம்ம வீட்டில் இங்கே வச்ச குழம்பாமா.
ம் ம்
எப்படி இருக்கு?
கொஞ்சம் கொஞ்சமாக கொடு.
இந்த பச்சை மிளகாய் போட்டு தரேன்.
டேஸ்டா இருக்கா? அவனுக்கு
ஆ சாப்பிடுங்க.
டேஸ்டா இருக்கா?
ம்
ம் சூடு இப்போ வடிச்சதுங்க தண்ணி. நம்ம நைட்டு சமையல் ரெடி ஆகிடுச்சு, சாப்பிட்டுட்டு இருக்கோம். சாப்பிட்டுட்டு இன்னும் வேலை இருக்குது, சாப்பிட்டுட்டு பார்க்க வேண்டியதுதான். இது வந்து மதியம் வடித்தது. இப்போ இது இப்போ கொஞ்சமாக தான் இப்போ வடித்தேன்.
மதியம் அடிச்சதெல்லாம் சொல்லாத.
ம்
சாப்பிட்டுட்டு வேலை செஞ்சுட்டு தூங்கிட்டு காலையில
சாப்பிட்டுட்டு வேலை செஞ்சுட்டு காலையில் பார்க்கலாம்.
சரி, நீ என்ன வேலை காசு பார்த்த?
நான் எதுவும்
<laughs> எதுவும் பார்க்கல.
அடுத்த குளியல் போட்டிருக்கிறீங்க, சளி பிடிக்க போகுது. புது தண்ணி.
ஓ
மகேஷ் நீ கேமராமேனா?
இக்கா வாங்க சாப்பிட்லாம். தட்டு எடுத்துட்டு வாக்கா.
அன்னைக்கு நூறு நாள் வேலையில இருந்து அம்மா நூறு நாள் வேலையிலேருந்து வாய்க்கால குழி நோண்டுவாங்களம்மா.
இதோ தட்டு மேலே இருக்கு வருவா. ம்
அது கரெக்டாக அந்த இறங்குற திட்டம் நோண்டிட்டு இருக்குமா.
ம்
காலை போட்டு வச்சு சர்ருன்னு சரியா
அதான் இவ்வளோ தூரம் வந்துட்டுல.
எவ்வளோ தூரம்? அது இவ்வளோ தூரம்
இவ்வளோ தூரம் வந்து அவ்வளோ பள்ளமாக இருக்கு போல அந்த இடம்.
வாய்க்காவே பள்ளம் தான் இருக்கு.
செப்பல் போட்டுட்டு போனோம்மா.
ம்
செப்பல்
Amala
ம்
லைட்டாக மதக்கிற மாதிரி இருந்துச்சு அந்த மேட்ல.
அது மாதிரி அங்கே உள்ள மாதிரி
ம்
கொஞ்சம் காலத்துக்கு சர்ருன்னு மேட்டு இறங்கும்.
முன்னாடி கழுவி வச்சதை சும்மா டக்குன்னு எடுத்து போட்டுறக்கூடாது.
ஆனா நம்ம ஆனா டக்குன்னு ம
ம்
பார்க்கக்கூடாது. எந்த எதை எந்த பொருளாக இருந்தாலும் ஒரு அழ கழுவிடு.
மதக்கிற மேலெல்லாம் செப்பலு. நான் புதவழி இல்லாத மாட்டிக்கிட்டேன்னு சொல்லிட்டு நான்
ம் ம் ம்
எனக்கு இது மேலே பாய்ச்ச
தண்ணியா
ம்
வருது.
இல்லைன்னா தெரியும் குதிக்கிறான்.
இந்த பாய்ச்ச ம் இந்த சின்ன குட்டி பாய்ச்ச இருக்கு தெரியுமா?
பாசம் வருதா அப்போ? அப்போ என்னன்றீங்க?
தூங்க தூங்குறான்.
தூங்க போகிறீங்க. சேட்டை தான். சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு வந்து அப்போ படுத்துட்டோம். அப்போக்கெல்லாம் கூட்டி கொடுத்தாச்சு, படுத்தாச்சு. ரொம்ப டயர்டாக இருக்குது. பாய் தலை கடையெல்லாம் இப்போதாங்க நான் எங்களுக்கெல்லாம் தலை எல்லாம் எடுத்து வச்சிட்டோம். இங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அசம்பிள் பண்ணியிருக்கோம். அவங்களுக்கும் ரொம்ப டயர்டு தான், வேலை இல்லை, அவங்க படுத்துட்டாங்க. நாங்கள் மூணு பேரும் கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்துட்டு படுப்போம் அப்படின்ட்டு உட்காந்துருக்கோம். தூங்குறீங்களா? நடிப்பு. இப்போ நம்ம பார்க்குறப்ப அப்படியே இப்போ அமைதியாக இருக்கிறது. அங்கிட்டு போயிட்டோம்னா சத்தத்தை பார்க்கணும். சேட்டை அப்படியே அப்படியே ஒளிஞ்சு பார்க்குறான் ஒருத்தன். டேய்
அம்மா இங்க வேலைக்கு போகிற பத்தி பைத்தியம் வாங்கிறான்.
அம்மா என்னன்றீங்க? போய் உட்காரு.
வீடு எடிட்டிங் பண்ணால் உங்கள் ஊரில் அப்படியே சுற்றுது.
என்ன
டவர் கிடைக்கலாச்சு.
டவர் கிடைக்கலையா?
அப்புறம் டெய்லியும் எப்படி அப்லோட் பண்ணுவீங்க?
ஒய்ஃபை கனெக்ஷன் வந்துருக்காங்க.
இவங்க இங்கே இருக்கிறப்ப அங்கே நம்ம அங்கே ஒய்ஃபை இருக்குல்ல.
அண்ணன்லாம் அங்கே ஒய்ஃபை தான் வச்சுருக்காங்க, பெரிய அண்ணன்.
ஆமாம், நம்ம வீட்டில் ஆ ஒய்ஃபை கனெக்ஷன் இருக்குல்ல, அங்கே போய் இது பண்ணிக்கலாம்.
அங்கே போய் அங்கே போய்
ஏற்றிட்டு வந்துடுவாங்க.
ஆனால் சூப்பராக இருக்காச்சு.
ஆ
வாத்தாரில் உள்ள ஃபீல் இருக்கு, அப்படியே குளிருது.
குளிர் வந்துட்டு வரேன். குளிர் வந்துடுச்சு ரொம்ப.
இன்னும் கொஞ்சம் நாலு பக்கம் தண்ணி வந்துட்டுன்னு வச்சுக்கோங்க.
க இது தவுக்குள்ள கத்துது பார்த்தீங்களா இல்லையா? ஆமாம், தவளை சத்தம்தான்.
தவளை சத்தம், தவளை சத்தம்னு ஒரு பாட்டு இருக்குல்ல.
ஓ ஆ எப்படி இருக்கு பாருங்க. என்ன வெளியிலலாம் பொருள்லாம் இருக்குது. இங்கே உட்காந்துட்டே டிவி பார்க்கலாம். அந்த அக்கா வீட்டில் நாடகம் ஓடிட்டு இருக்கு பக்கத்து அக்கா வீட்டில். ஆனால் இந்த ரோட்டில் வந்து எங்களுக்குள்ளே இருட்டாக இருக்குது, ரொம்ப இருட்டாக இருக்குது. அந்த ரோட்லேருந்து எங்கள் வீட்டுக்கு இறங்குற வழியில் அங்கனக்குள்ளே லைட் ஒன்று போடணும் நாங்கள். பாருங்கள் எப்படி சுற்றிலும் எங்கள் வீட்டுக்கு இடையில இப்படி தான் இருட்டாக இருக்குது. இருட்டுக்கு நடுவில் நம்ம வீட்டு பங்களாவும் இருக்குது. ம்
சூப்பராக.
குளிருதாங்க.
ஓ உட்காரு உட்காரு. ஏன் உட்காருங்க, அது வறண்டு ஓடுறீங்க எல்லாரும். மாமா வாங்க மாமா.
என்ன கேமரா எடுக்கிற?
மாமாவை வீடியோவில் பதிவு பண்ணுவோன்னு தான். மாமா வந்து எங்கள் அந்தோ நம்ம பக்கத்து வீட்டு மா வீட்டுக்காரவங்க தான் மாமா.
ம், பக்கத்து வீட்டுக்காரன்.
மாமா இப்போ தான் வேலை முடிஞ்சு இப்போ தான் வரீங்களா மாமா? ஆமாம் ஆமாம், ப
பக்கத்து வீட்டுக்காரன் மாமனா? தாய் மாமனா நான் தான் சொல்லுவேன்.
தாய் மாமா தான் நீங்கள். சரிங்க மாமா, இப்போ தான் வேலை முடிஞ்சு வர்றீங்களா?
ஆமாம்,
ம். நீங்கள் தான் வேலைக்கு போயிட்டீங்க, எங்களுக்கு ஹெல்ப்புக்கு வராமல்.
நான் என்னடா தூக்கி முடியும்?
தூக்க முடியாது, எல்லாம் மெழுக்கான வேலையை பார்த்து பழகுனதுனால வெயிட்டு தூக்க முடியாது.
நான் இந்த வேலையை வச்சுக்க முடியும்.
ம் தம்பி தான் கேமரா ஆஃப் பண்ண மாட்டோமே, நீங்கள் என்ன பேசினாலும் நாங்கள் யூடியூப்பில் அப்லோட் பண்ணிவிடுவோம்.
இந்த போனால் இதை கேமரா ஆஃப் பண்ணு. ஆ
ம். அக்கா வந்து தான் தண்ணியெல்லாம் தூக்கிட்டு வந்து கொடுத்துட்டு போணுச்சு.
ஏ கட் பண்ணியா நீ?
நாங்கள் கட் பண்ண மாட்டோம், நீங்கள் என்ன பேசினாலும் இதில் நாங்கள் அப்லோட் பண்ணிவிடுவோம் இன்னைக்கு. ம். மாமா வந்திருக்காங்க, மாமாவோட கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருப்போம். உள்ளே போங்க மாமா, எங்கள் வீட்டை போய் பாருங்க.
ம்,
ம்
எங்க வீட்டை போய் பாருங்க.
எங்கள் வீட்டை போய் எங்கள் எங்கள் பங்களாவை பாருங்க மாமா.
எங்கே வாங்க?
அதுக்கு என்னன்றது உள்ளதான் யானை வித்தியால ஆள் வரையும் அப்படியே அமைதியாக படுத்துருக்கிறது.
எழுந்திரிச்சு வரலையடா, எப்படி அது?
அது எவ்வளோ சேட்டை பண்றாங்க. நல்லா படு.
ஆ,
வெயில் ஒத்துக்கலண்ணே.
உங்களுக்கு தான் இப்போ எனக்கு தான் ஒத்துக்கல. இது
சார் பபுல என்ன சொல்றான்?
ஆ
ஏமா நீ உள்ள வந்தீங்க, போய் கதை பேசிக்கிட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு வாங்க அப்படின்னு.
நாங்கள் இங்கே எங்கள் வேலையை பார்க்குறோம்மா நாங்கள்.
ஐயோ, வீடை ரெண்டு ரெண்டா நான் ரெண்டு நாளைக்கு வச்சு வீடெல்லாம் பிரிச்சு கீத்தடிக்க வச்சுட்டு விடானாச்சு.
ஆ
அப்போ ஜாலியாக இருக்காளே நீங்கள்.
ஐயோ,
பபுளு உனக்கு இங்கே வேர்க்குதா?
அம்மா கேட்குறாங்க பாரு.
நல்லா குளு குளுன்னு இருக்கா? குளு குளுன்னு இருக்கா?
வேற நேரம் ஃபேன்.
சரி, ஏசியில் தூங்குற மாதிரி இருக்கா?
அதுதான் உண்மை. குளிருது மோசமா. இப்போ எப்படி இருக்குன்னா தண்ணி நாளெல்லாம் அப்படி இருக்கும்.
ம். தண்ணி ரொம்ப குளிர்தான், குளிர் பனிக்கெல்லாம் ரொம்ப குளிர்தான்.
இன்னும் அஞ்சு நாள்ல அந்த குளமே நம்பிடும்.
பக்கா பண்ணி வச்சுட்டு போல நீ தான் பார்த்துக்கோங்க.
ம்
இந்த அஞ்சு நாள் அந்த குளமே நிரம்பிடுமா.
ஆமாம், தண்ணி நிரம்பிடும்.
ஃபேன் மட்டும் மாட்டலடா.
லைட்.